மூலிகை அரசி vlog சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி நீங்கள் குன்னிமுத்து செடியை பார்த்துருப்பீங்க. குன்னிமுத்து எப்படி இருக்குங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். குன்னிமுத்தை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஆனால் குன்னிமுத்தோடைய பூவு அந்த செடியை பார்த்துருப்பீங்களான்னா நிறைய பேருக்கு வந்து பூவை பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது வந்து அந்த கிராமங்களில் இருக்கிறவங்க அதை பார்த்துருப்பாங்க. ஆனால் குன்னிமுத்துடைய பூவும் செடியும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அது ஒரு கொடி தான், செடி கிடையாது. அது ஒரு கொடி, ஒரு வேலி முள் மாதிரியே தான் இருக்கும். அந்த கொடிகள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இலைகள்லாம் அந்த ப இப்படி தான் இருக்கும். அதோடைய பூ பாருங்கள், வயலட் கலரில் அவ்வளோ அழகாக இருக்கும், நெருக்கமாக இருக்கும். பார்த்துக்கோங்க. இன்னும் அழகாக அந்த வேலியில் பாருங்க பாருங்க எப்படி இருக்குங்க. இதுதான் குன்னிமுத்து செடி. இப்போ நான் குன்னிமுத்து உங்களுக்கு காட்டணும்னு நினச்சா இல்லை, இப்போ வந்து பூ பூக்கிற டைம். அதனால இந்த மாதம் வந்து நவம்பர் மாதங்கிறதுனால பூ பூக்குது. பூவை பார்த்துக்கோங்க. காய் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதுதான் குன்னிமுத்து பூவு. இது குன்னிமுத்து கொடி. இதுதான் கொடி. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்படி சொன்னதுனால ஒருத்தர் நீ என்ன காட்டிட்டேன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லா யூடியூபர்களும் சொல்கிற ஒரு நார்மலான ஒரு வார்த்தை தான். இதை வந்து நீங்கள் உங் நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மூணை பண்ணணும் அப்படின்னா உங்களை ஷேர் பண்ணலாம் சொல்லலை. கம் அது தன்னால் எல்லா யூடியூபர்களுக்கும் வர்ற ஒரு காமனான ஒரு வார்த்தை தான் இது. இதை போட்டுட்டு அதுக்கு ஒரு கமாண்ட் எழுதுகிறாங்க. அந்த கமாண்ட் எழுதுகிறதே எழுதுறீங்க, ஒரு நல்லா எழுதிட வேண்டியதானே. இது இதில் வந்து வருமானம் வருங்கிறதுக்காக நம்ம வந்து இதில் பண்ணுறதில்லை. எப்போவுமே மூலிகைகளை பற்றி சம்மந்தப்பட்டவங்க வந்து சம்பாதிக்கிற நோக்கத்தோடெல்லாம் செய்யவே மாட்டாங்க. இதை தெரிஞ்சு வச்சுக்கிடணுங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் சொல்லுவாங்க. இதில் யாரும் இது வரைக்கும் ஒரு மூலிகையை பற்றி சொன்னவங்க எல்லோரும் சம்பாரிச்சிருக்காங்களாங்கிறது பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கு தான். அப்படி யாரும் இல்லை. ரீல்ஸ் பண்ணால் கிடைக்கும், அவ்வளோதான். ஏதாவது ஒரு யாரை பற்றியாவது குறை அடிச்சுக்கிட்டு இருந்தால் அதில் கிடைக்கும். ஆனால் மூலிகையில் வந்து அப்படிலாம் கிடைக்காது. இது தெரிஞ்சு ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கலாம். நாங்கள் ஒரு காலத்தில் எங்கள் சங்கதியர்கள் கூட எங்கள் சேனலை ஓப்பன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம், அதுக்காகத்தான். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.